தமிழகம் முழுக்க அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் கோவிலில் முறையான வரவு செலவு இல்லை என்ற விமர்சனத்துக்கு மத்தியில் அமைச்சர் சேகர் பாபு தனது துறையில் எந்த ஒரு முறைகேடுமில்லை என்று காலரை தூக்கிவிட்டு வந்த நிலைகள் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஆதாரத்துடன் தகவல் ஒன்றை வெளியிட்டு பரபரப்பை கிளப்பியுள்ளார் அதாவது ஈரோடு மாவட்டம் பவானி அருள்மிகு சங்கமேஸ்வரர் திருக்கோவில் மேற்கு மதில் சுவர் அருகே திருக்கோவில் நிர்வாகத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட மூன்றாயிரத்து நூற்று ஐம்பது சதுர அடிகள் வரும் பதினாறு நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பனிரெண்டு ஒன்று ஆறு வரை அறுபது நாட்கள் தற்காலிக கடைகளை அமைத்து வியாபாரம் செய்து கொள்ளும் உரிமத்திற்கான பொது ஏலம் பதினாறு லட்சம் ரூபாய்க்கு விடப்பட்டுள்ளது இந்த ஏலத்திற்கான நிபந்தனைகளில் மூன்றாவது நிபந்தனையாக ஏலம் எடுத்தவரே உரிமத்தை அனுபவிக்க வேண்டும் என்றும் உள் வாடகைக்கு விட்டால் ஏலம் ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் இந்த ஏலத்தை கைப்பற்றியுள்ள பவானி திமுக நகர செயலாளருக்கு வேண்டப்பட்ட திமுகவினர் இங்குள்ள முப்பத்து நான்கிற்கும் மேற்பட்ட கடைகளை ஒரு கடைக்கு எண்பதாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை உள் வாடகைக்கு விட்டுள்ளனர் இதனால் திருக்கோவிலுக்கு சுமார் இருபது லட்சத்திற்கும் மேல் வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளது வெறும் பதினாறு லட்சம் ரூபாய்க்கு ஏலம் கொடுத்துவிட்டு விதிமுறைகளை மீறி திமுகவினர் சுமார் முப்பத்து நான்கு லட்சம் ரூபாய் சம்பாதிப்பதற்காக மட்டுமே இந்த ஏலம் நடத்தப்பட்டுள்ளது இந்த கொள்ளையும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மீதே சுமத்தப்படும் திமுக ஆட்சியில் தமிழக இந்து சமய அறநிலையத்துறை முழுக்க முழுக்க திமுகவினர் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறதே தவிர ஆலய மேம்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுவதில்லை அறநிலையத்துறை அமைச்சருக்கு தனது துறையின் முறைகேடுகளை கவனிக்க நேரமில்லை கட்சியில் யார் பெரியவர் என்ற போட்டியில் மட்டுமே கவனம் இருக்கிறது உள் வாடகைக்கு விட்டால் ஏலம் ரத்து செய்யப்படும் என்ற ஏல நிபந்தனைகளின்படி உடனடியாக பவானி சங்கமேஸ்வரர் திருக்கோவில் ஏலத்தை ரத்து